ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதியில் என்ன நடக்குதுன்ட்டு பார்க்கலாமா? நம்ம காவேரி வந்து விஜய் கிட்ட வந்து ஹார்ட்லேருந்து ரொம்ப சாரி கேட்குதுங்க. அதுக்கு விஜய் வந்து சொல்லுவார், சரி விடு, நீ விளையாட்டாக சொல்லிட்டு அதை நான் பெரிய விஷயமா எடுத்துக்கல. நம்ம இல்லை இல்லை பாஸ், உங்களை பார்க்கும் போதே எனக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. நீங்கள் ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணிருக்கிற டைமில் வந்து நான் வந்து உங்கள் மூட் அவுட் பண்ணிட்டேன். நம்ம சரி, நீ அனலைஸ் பண்ணலை, நீ பண்ணது தப்பு தான்ட்டு நீ புரிஞ்சிக்கனால அதே எனக்கு போதும் விடு. போது இல்லை பாஸ் சாரி சாரின்னும் போது அதுக்கு வந்து விஜய் சொல்ல, இந்த ஓவர் ஆக்டிங் தான் எனக்கு பிடிக்காதுன்னு உங்ககிட்ட சொல்லியிருக்கிறேன், எதா இருந்தாலும் டேரெக்டாக பேசு, இந்த மாதிரி சுற்றியெல்லாம் வராது, ப்ளீஸ் காவேரி, எனக்கு ரொம்ப போர் அடிக்கு, இந்த மாதிரிலாம் பண்ணாதன்னும் போது விஜயை பார்த்து காவேரி சொல், நான் வந்து உங்களுக்கு போரா போர் ஆக்டிங்கா போது ஆமாம் நான் தான் பரவாயில்ல மன்னிச்சு விட்டுட்டேன்னு சொன்னேன், திருப்பி வந்து நீ வந்து எக்ஸ்ட்ரா சாரி எல்லாம் கேட்டால் இப்போ ஏதாவது சொல்லணுமா பேசணுமா போது இல்லை இல்லை பாஸ் நீங்கள் கோவப்படாதீங்க, நீங்கள் தூங்குங்கன்ட்டு நம்ம காவேரி வந்து விஜய் கிட்ட வந்து அப்படியே ரொம்ப பம்மின்னு போடுங்க. இதுதான் இருக்கணும், விஜய்னா மாசு இல்லை, வேற லெவலில் விஜய்னா. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.